வணக்கம் viewers, இன்னிலிருந்து spoken hindi class start பண்ண போகிறோம். ஒரு மொழியை கற்றுக்கிறதுக்கு grammar தேவை. நாம் இந்த சேனலில் அதை பார்க்க போகிறோம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர சுலபமாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லித்தர போகிறோம். தினமும் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வீடியோ தான் வரும். நீங்கள் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. நாம் முப்பது நாளில் எந்த மொழியையும் முழுமையாக கற்றுக்க முடியாது. நம்ம ஒரு மொழியை கற்றுக்கிறதுக்கு பொறுமை ரொம்ப தேவை. நம்ம முயலை போல் வேகமாக கற்றுக்கிட்டு சோர்வடைஞ்சிடாமல் ஆமை போல் பொறுமையாக கற்றுக்கிட்டு சுலபமாக பேசலாம். ஒவ்வொரு வாரம் முடிவிலையும் ரிவ்யூ கிளாஸ் இருக்கும். அந்த ரிவ்யூ கிளாஸில் அந்த வாரம் முழுமையாக என்ன படித்தோம் அப்படிங்கிறது பார்க்க முடியும். தினமும் கற்றுக்கிற வேர்ட்ஸை டெஸ்ட் மூலமாக ஞாபகப்படுத்தி பார்க்க போகிறோம். நம்ம பெரிய சென்டென்ஸ் பார்க்குறப்ப ஹிந்தி மூவியில் வர வீடியோ கிளிப்பை எக்ஸாம்பிளாக வச்சு பார்க்க போகிறோம். அதில் வர மாடுலேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசி பழக போகிறோம். அந்த ஸ்லாங்கில் நம்ம கேட்டு பேசி பழகிறப்ப ஈஸியாக நம்மளால் பேச முடியும். நாம் ஹிந்தி ஃபுல்லாக பேசி பழகினக்கப்புறம் தினமும் ஒரு நியூஸை ஹிந்தியில் பார்க்கலாம். இந்த சேனலில் வர வீடியோஸை தினமும் பாருங்கள். உங்கள் காண்டாக்டில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.